அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஜாதிக்காய் எல்லோருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இந்த ஜாதிக்காயில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் என்ன, இந்த ஜாதிக்காயை எப்படி நம்ம பயன்படுத்தணும், குறிப்பாக ஆண்கள் இந்த ஜாதிக்காயை பயன்படுத்தினா என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்செல்வி மணி. ஜாதிக்காயை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஜாதிக்காய் சித்த மருத்துவத்தில் மிக முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். இந்த ஜாதிக்காயை நம்ம எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா, மிகவும் குறைந்த அளவு அரை டீஸ்பூனுக்கு குறைவாக தான் நம்ம எடுத்துக்கணும். வெதுவெதுப்பான பாலில் போட்டு சாப்பிட்லாம், அல்லது காரமான இனிப்பான ஒரு உணவுகளை கலந்து சாப்பிட்லாம். இந்த ஜாதிக்காய் தூளை நம்ம அதிகமாக எடுத்துக்கூடாது. இதனால் தலைச்சுற்றல், மயக்கம் போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அதனால் எப்பொழுதும் மிக குறைந்த அளவு எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு அதிகமான நன்மைகள் ஏற்படும். இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன? இந்த ஜாதிக்காய் தூளை நம்ம சாப்பிடுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளான முதல் நன்மையாக இந்த ஜாதிக்காயில் நார் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனால் செரிமான அமைப்பை ரொம்ப ஆரோக்கியமாக வைத்திருக்கும். நம்ம சாப்பிட்டா நமக்கு ஏற்படக்கூடிய அஜீரணம், மலச்சிக்கல், வாயு தொல்லை, நெஞ்செரிச்சல் போன்ற அனைத்து விதமான செரிமான பிரச்சனைகளுக்கு இந்த ஜாதிக்காய் தூள் மிக சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். இரண்டாவது நன்மையாக, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒர்க் ப்ரெஷர், ஃபேமிலி ப்ரெஷர், இது போல் பல்வேறு விதமான மன அழுத்தங்களால் தூக்கம் வராமல் இருக்குது. ஒரு சிட்டிகை அளவு ஜாதிக்காய் தூளை பாலுடன் கலந்து இரவில் நம்ம குடித்தோம் அப்படின்னா மன அழுத்தம் போகி நல்ல மற்றும் ஆழமான தூக்கத்தை தருவதற்கு இது உறுதுணையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு தூக்கம் இந்த ஒரு சிட்டிகை ஜாதிக்காயை நீங்கள் பாலில் கலந்து சாப்பிட்டீங்கனாலே போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது நன்மையாக, படிக்கின்ற பிள்ளைகளுக்கும் புதுசாக ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும், இனோவேட்டிவாக ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த ஜாதிக்காய் தூள் மிகவும் முக்கியமாக பயன்படும். இது மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தும். இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மூளையின் செயல்பாடுகளை மேம்படுத்துவதுடன் மன அழுத்தத்தை குறைப்பதற்கு உறுதுணையாக இருக்குது. இதனால் புதிய விஷயங்களை சிந்திக்கவும் யோசிக்கவும் நமக்கு மிகப்பெரிய நன்மையாக இந்த ஜாதிக்காய் தூள் பயன்படுது. நான்காவது நன்மையாக, நரம்பு மண்டலத்தை வலிமையாக்கும். ஜாதிக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நரம்பு மண்டலத்தை வலிமையாக்கி உறுதியாக்கி நாம் மேலும் வீரியமாக இருக்க இந்த ஜாதிக்காய் தூள் உறுதுணையாக இருக்கு. ஐந்தாவது நன்மையாக, பாரம்பரிய மருத்துவத்தில் ஜாதிக்காய் வந்து வலி நிவாரணியாக செயல்படுது. குறிப்பாக இதன் எண்ணெயில் பல்வலிக்கு சிறந்த மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. உடல் வலி, கைகால் வலி, இது போல் எந்தவித வலியாக இருந்தாலும் இந்த ஜாதிக்காய் தூள் வந்து சிறந்த ஒரு வலி நிவாரணியாக பயன்படுத்தலாம். ஜாதிக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யும், இரத்த அழுத்தத்தை குறைக்கும், இரத்த நாளங்களில் ரத்தம் சீராக ஓடுவதற்கு இது பேருதவியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
பொதுவாக ஜாதிக்காயை வந்து முக பளபளப்புக்காக பயன்படுத்துவாங்க. ஜாதிக்காயை கல்லில் போட்டு உராசும் போது சந்தனம் தண்ணீர் விட்டு நல்லா குழகுழப்பான நிலையில் முகத்தில் ஃபேஸ் மாஸ்க்காக பயன்படுத்துனீங்க அப்படின்னா முகத்தில் இருக்கக்கூடிய தழும்பு மற்றும் முகப்பருக்கள் முற்றிலுமாக நீங்கும். முகம் பார்ப்பதற்கு பளபளப்பாக பொலிவாக இருக்கும். பொதுவாக ஜாதிக்காய் இதுதான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஜாதிக்காயை சாப்பிடுவதன் மூலம் நமக்கு பல்வேறு விதமான நன்மைகளும் ஏற்படும். உங்கள் முகம் பொலிவாக இருக்கவும் பளபளப்பாக இருக்கவும் நீங்கள் ஜாதிக்காயை இந்த முறையில் பயன்படுத்தலாம். மேலும் இந்த ஜாதிக்காயானது ஆன்டி பாக்டீரியல் பண்பு நிறைந்தது. இதனால் நம் வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடிய வல்லமை கொண்டது. வாய் துர்நாற்றத்திற்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தா பாக்டீரியா. அந்த பாக்டீரியாவை நீக்கக்கூடிய வகையில் இந்த ஜாதிக்காய் இருப்பதால் ஜாதிக்காயை வெது வெதுப்பான நீரில் போட்டு நல்லா கலந்து அது மூலம் நீங்கள் வாய் கொப்பளிச்சிங்க அப்படின்னா, அந்த தண்ணியை பயன்படுத்தி வாய் கொப்பளிச்சிங்க அப்படின்னா வாய் துர்நாற்றம் முற்றிலுமாக நீங்கும். ஆண்களுக்கு இந்த ஜாதிக்காய் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாலில் இந்த ஜாதிக்காயை அரை சிட்டிக்கு குறைவாக கலந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ஆண்களுடைய விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும், பால் உறவில் நாட்டமின்மையை போக்கவும், ஆண்களின் வீரியத்தை அதிகரிக்கவும் இது உறுதுணையாக இருக்குது. குறிப்பாக ஆண்களுக்கு இந்த ஜாதிக்காய் மிகவும் மிகவும் அவசியம். சில பேருக்கெல்லாம் உடலுறவில் ஈடுபாடே இருக்காது, அந்த ஒரு பிரச்சனையை சரி செய்யும். விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் வீரியமும் குறைவாக இருக்கும். விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் விந்தணுக்களுடைய நிலைத்தன்மையும் இது அதிகரிக்கும். ஆண்குறியின் நிலைத்தன்மையை நீண்ட நேரம் விரைப்புத்தன்மையாக இருக்கவும் இது செய்யும். அந்த அளவுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் ஆண்களுக்கு இந்த ஜாதிக்காய் அளிக்கிறது. மேலும் ஆண்களுக்கு இன்னொரு நன்மையும் இது தருது. அதிகமாக குடிப்பழக்கம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கல்லீரல் வந்து சீக்கிரமாக பாதிப்படையும். இதனால் ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மோசமான நிலைக்கு லிவர் சென்றிடும். இதுபோல் கல்லீரல் பிரச்சனையை தடுப்பதற்கும் கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் இந்த ஜாதிக்காய் உறுதுணையாக இருக்குது. கல்லீரலுடைய ஆரோக்கியத்தை தூண்டுவதற்கு இந்த ஜாதிக்காய் பெரும்பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நன்மைகள் இருக்குது இந்த ஜாதிக்காயில். அப்புறம் என்ன மாதிரியான சத்துக்கள் இருக்கும் அப்படின்னா, ஜாதிக்காயில் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றல் எனர்ஜி வந்து ஐநூற்றி இருபத்தஞ்சி கலோரிஸ் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது புள்ளி மூணு கிராம் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய நார் சத்து இருபது புள்ளி எட்டு கிராம் இருக்குது. கொழுப்பு முப்பத்தி ஆறு புள்ளி மூணு கிராம் இருக்குது. புரதம் ஆறு புள்ளி ரெண்டு கிராம் இருக்குது. இதெல்லாம் இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள். இதில் இருக்கக்கூடிய முக்கியமான தாதுக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேக்னீஸ் அதிகமாகவே இருக்குது. காப்பர், இது இரத்த சிவப்பணுக்களின் உருவாக்கத்திற்கு உறுதுணையாக இருக்குது. மெக்னீசியம் எலும்பின் ஆரோக்கியம் மற்றும் நரம்பு மண்டல செயல்பாட்டுக்கு முக்கியத்துவமானது. எலும்பு ஆரோக்கியம் அப்படின்னா எலும்பு ஆரோக்கியமாக இருக்க கால்சியம் சத்து தான் தேவை. அந்த கால்சியம் சத்தை உறிஞ்சுவதற்கு மெக்னீசியம் சத்து ரொம்ப முக்கியம். அந்த மெக்னீசியம் சத்து இந்த ஜாதிக்காயில் நிறைந்திருக்கு. மேலும் துத்தநாகம் ஜிங்க், இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஜிங்க் ஆண்களுடைய விந்தணுக்களுடைய உற்பத்திக்கும் உடலுறவின் மீது ஆர்வத்தை அதிகரிப்பதற்கும் வீரியத்தன்மைக்கும் உறுதுணையாக இருக்கும். மேலும் இரும்பு சத்து அயன், இரத்த சோகை இருக்கிறவங்க எல்லோருமே இந்த ஜாதிக்காயை குறைந்த அளவு பயன்படுத்தினாலே போதும், அவங்க சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அந்த அளவுக்கு அயன் சத்து இதில் நிறைந்திருக்கு.
இவனைத்தும் பார்த்திங்கன்னா ஜாதிக்காயில் இருக்கக்கூடிய தாதுக்கள். அப்போ ஜாதிக்காயில் என்ன மாதிரியான வைட்டமின்கள் இருக்குது அப்படின்னா, ஜாதிக்காயில் vitamin B one, vitamin B six, vitamin B nine, மேலும் வைட்டமின் ஏ. வைட்டமின் ஏ வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு தேவையான சத்துக்களையும் கண்ணுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீக்கக்கூடிய வல்லமையும் கொண்டது. அந்த வைட்டமின் ஏ நிறைந்திருக்கு. வைட்டமின் சி மிக குறைந்த அளவே இருக்குது. மேலும் இதில் சிறந்த பிளவனாய்டுகள் இருக்குது. அந்த பிளவனாய்டுகள் சிறந்த ஆக்சினேட்டர்களாக செயல்படுது. ஜாதிக்காயில் நல்ல மனதை மயக்கக்கூடிய மருத்துவ குணம் கொண்ட வாசனை எண்ணெய்கள் இருக்குது. இது வந்து எசென்ஷியல் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க. மிர்ஸ்டீன்ஸ், சஃப்ரோல், யூஜெனால், லைமனின் போன்ற கூறுகள் வந்து நம் மனதை மயக்கக்கூடிய வகையில் நல்ல நறுமணம் தரக்கூடிய ஒரு ஆயிலாக இருக்குது. இவ்வனைத்தும் பார்த்திங்கன்னா ஜாதிக்காயில் இருக்கக்கூடிய முக்கியமான பண்புகள். ஜாதிக்காயை ரொம்ப சத்து நிறைந்தது, ரொம்ப பயன் தருது அப்படின்னு அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. அரை டீஸ்பூனுக்கு குறைவாக தான் நம்ம எடுத்துக்கணும். முகத்துக்கோ தோலுக்கோ நீங்கள் வெளிப்புறமாக நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அதில் அளவு கிடையாது. அது இருக்கக்கூடிய அதை அப்ளை பண்ணக்கூடிய இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த ஜாதிக்காயை அரைச்சி எடுத்துக்கலாம். ஆனால் உட்புறமாக நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அரை டீஸ்பூனுக்கு குறைவாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன் இதை நான் தொடர்ந்து அடிக்கடி சொல்கிறேன் அப்படின்னா, இது சக்தி வாய்ந்தது. இது அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மயக்கம் மற்றும் பல்வேறு விதமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அதனால தான் ஜாதிக்காயை அளவோடு சாப்பிட்ணும் அப்படின்னு அறிவுறுத்துகிறோம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏற்கனவே நீங்கள் ஜாதிக்காயை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.